பருப்பு இப்படி வகைகள் விதைச்சிட்டா தப்பிச்சிருவீங்க. எள்ளும் கொள்ளும் விதைச்சிட்டா சோலி முடிஞ்சது. அதில் யார் மாட்டுறீங்களோ பார்ப்போம். என்ன? ஆமாம்,
துவர உளுந்து கடலை.
சரியா? அதே மாதிரி நவதானியத்தில் நெல், சோளம், கம்பு இப்படி தானியங்கள் விதைச்சிட்டா தப்பிச்சிடலாம். கேப்பையும் தினையும் விதைச்சிட்டா சொல்லி முடியும், மாட்டிக்கிடுவாங்க. அப்போ அது யாருக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்போ எத்தனை பேர் அதில் மாட்டி போகிறாங்கன்னு பார்ப்போம். அது இவங்க சொன்ன மாதிரி சிக்கினவங்களாம் சின்ன ஒன்று ஆயிடுவாங்க. மாதிரி அதில் சிக்கினவங்களாம் அவ்வளோதான்.
பனிஷ்மெண்ட் சாமி அது.
அது வந்தால் பனிஷ்மெண்ட்டு தான். அது யாருக்கு கிடைக்கும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு தான். சரியா? அது குரு பூஜையில் தெரியும். யாகத்தில் இறக்குவீங்கல்ல?
யார் கைக்கு என்ன வருது?
ஆமா, யாகத்தில் இறக்குவீங்கல்ல, அதில் தெரிஞ்சிடும். நீங்க கவனிக்க மாட்டீங்க, நாங்க கவனிப்போம்ல. ம், சொல்லிட்டணும். அப்ப இதெல்லாம் வந்தா அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி நிப்பீங்க.
சட்டை முதல்ல பார்த்து சட்டை எங்க இருக்குன்னு பார்த்து.
பார்த்துட்டு எது வருதோ அப்படி ஒதுங்கிடுவீங்களோ?
அது பின்னாடி போயிடும்.
சரிதா.
அன்னைக்கு நீங்க பேசல, இப்ப நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே இல்லப்பா, அது வேற மாதிரி இருக்கு. நான் அம்மாட்ட கேட்டேன், நீ அதவே சொல்லியிருக்க வேண்டியது தானே, கேட்டுக்கிட்டே இருந்தாங்களே, ஏதாவது கேளுங்க கேளுங்க கேட்டாங்களே, நீ அதவே கேட்டுக்க வேண்டியது தானே.
வேற மாதிரி
நானும் தூங்கி விழுந்துட்டு இருந்தேன், அடிக்க வேண்டியது அடிச்சுட்டு அடிச்சுட்டேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருந்தீங்களா? நான் அந்த தூக்கத்துலேயும் சரியாக கேட்கவே இல்லை. இவ்வளோ நாள் பார்த்ததுக்கும் போன பூஜைக்கு பார்த்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. உங்கள் கண்ணு உங்கள் முகம் எல்லாம்.
இன்னும் நிறைய பார்க்கலாம். இன்னும் அடுத்து அடுத்து அடுத்தெல்லாம் இப்படி உட்காடுறீங்களோ அப்படி உட்காடுறீங்களோ செவுத்துக்கு பக்கம் போய் உட்காடுறீங்களோ அதெல்லாம் வரும். இந்த பூஜைக்கு நம்ம பேசாமல் செவரு ஓரமாக உட்காந்துக்குருவோம்னு கூட உட்கார்ற நாள்லாம் வரும்.
ஆமாம், நீங்கள் தானே கேட்கீங்க, ஒன்றும் பார்க்கணும்ல, அதை வச்சு பார்க்கணும். வேற என்ன பண்ணுறது? எத்தனை நாளைக்கு உங்கள்ட்ட இப்படியே போய் ஓட்டுக்கிட்டு பாட்டாக பாடிக்கிட்டு இருக்க முடியும்? சொல்கிற விஷயத்த அதுதான் ஒரே காரணம். எங்கே சுற்றி யோசித்தாலும் என்னன்னா, அது ஒரு கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து கைக்கு சேருதுன்னா அதுக்கு வந்து அதனுடைய அந்த இது தெரியல.
அந்த அதோட மதிப்பு, அதோட அருமை தெரியும்.
ஆமாம், அதுதான். அப்போ அதுக்கு உண்டான இதை நடத்தி கொடுக்கும்போது தான், நடத்தும் போது நீங்கள் தாக்கு பிடிப்பீங்களா? அது இருக்குல்ல. இப்போ என்ன செய்யறது? ஆனால் நடத்தி தான் பார்க்கணும், வேற வழியே கிடையாது. அது முடிவு பண்ணியாச்சு, நடத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. அது சொன்ன இல்லையா, குருபூஜை வரைக்கும் தான் கொஞ்சம், அப்புறமெல்லாம் கடுமையாக தான் இருக்கும். குருபூஜை முடிச்சு அடுத்த அமாவாசைக்கு இப்போ சொன்னதை விதைச்சிருவோம். ஆமாம், அடுத்த அமாவாசைக்கு விதை விதைச்சிருவோம். நாற்று பயிர் முளைக்குதா, கறி போகுதா, இல்லை கண்ணுக்குட்டிக்கு மேய விட்டுறாங்களான்னு பார்க்கணும். குளிர் அடிக்காக்குந்தாயி தூக்கம் வருதா? இங்க வா, பொடிப்பே உள்ள அதுக்குள்ள குறுக்குலிக்கிட்டு இருக்க.